மட்டும் உ மட்டும் ரகசியும் என்ன மூக்கோடமும் தங்கமானா எப்படி உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் அவங்க அப்பா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களும் சொல்ல வேண்டியதா புருஷன் கொண்ட மாதிரி பெண்ட் ஆகிருக்கா இவன் என்ன செய்வான் இவனை போய் தலையா இது வரைக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையே எனக்கு என்னமா நீ பெருசா உபகாரம் பண்ற மாதிரி அவ கட்ட புரிஞ்சுக்கிட்டே காட்டி கொடுத்து இல்ல தலை பயலை சுத்தி வரப்போ மாதிரி ஏண்டா அந்த அந்தமான் தீவிர அஞ்சாறு தென்னமார மாதிரி வச்சிருக்கிறேன் இனிமே நீ என்கிட்ட வேலை செய்யணும்னா

எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கா எனக்கும் ஆகல இப்பதான் மாப்பிள்ள பாத்துட்டு இருக்காரு அப்படியா வேலையெல்லாம் எல்லாம் நல்லா தான் நடந்திருக்குது ரொம்ப கரெக்ட் ஆனா அந்த ஹைட் தான் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இனிமே நீ ஹைட் பத்தி பேசக்கூடாது சரி பேசல நீ என்ன பெரிய ஹைட்டா மலையில இருந்து செம்பரி ஆடிட்டு இருக்க இனிமே ஹைட் பத்தி பேசினா வீட்டுக்காரன் கூட பார்க்காம அப்படி போடு ஓடிக்காதப்பா ஒண்ணுக்கு கல்யாணம் பண்ணி இங்கதான் குடி வைக்கலாம்னு இருக்கற குடி வச்சாலும் சரி நீ குடிச்சிட்டு வச்சாலும் சரி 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 கோவிச்சுக்காத வேலையை பாரு ஆமா போல இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காது நான் இந்த ஒரு கட்டடத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அரிசி வாங்க பருப்பு வாங்க அப்பளம் வாங்க துணிமணி வாங்க நீ என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு சொந்தக்காரன் பொண்ணு கட்டியே கையாட்டுவேன் இது அவனுக்கு தெரிஞ்சு எனக்கு கையாட்டிட்டேன்னா நான் எங்க போறதே உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டிட்டேன் உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டுறதுன்னா பின்னால போய் ஆட்டு போ இங்க இருக்க கூடாது போடா

அவங்க அப்பவும் ஒத்துக்க மாட்டானே அவரு வெளியூர் போயிட்டாரு இனிமே அவன் வரவே மாட்டான் இப்படிப்பட்ட ஒரு அம்சமான மருமகன் கிடைச்சிட்டாங்க சந்தோஷத்துல அவன் எங்காவது பரதேசம் போயிருப்பான் நீ தான் ஏற்கனவே குடும்ப கட்டுப்பாடு பண்ணி நான் டாக்டர் கேட்டேன் அவர் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு நான் இங்க ஜாயின் பண்ணிட்டேன் அப்படியா ஆமா உங்களுக்கு சம்பள பாக்கி எவ்வளவு சம்பள பாக்கி

அப்படியே உன் வாய்க்கு கொஞ்சம் சிமிட்ட வச்சு பூசிக்கிடா